प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஆறாவது திருநாமம் விபூதிஹி என்பது. நம்மாழ்வாருடைய பெண் தன்மைக்கு பராங்குஷ நாயகி என்று பெயர். ஆழ்வார்களுக்கு ஞான நிலையில் தன் பேச்சு, பிரேம நிலையில் பெண் பேச்சு. பெருமாள்கிட்ட காதல் அதிகரித்தால் பெண் தன்மை தானே ஆழ்வார்களை வந்து அடைந்துவிடும். அவன்தான் புருஷோத்தமன், நாம் எல்லோரும் பெண்ணாக அவனுக்கு நாயக்கியாக இருக்கிறோம் என்று அந்த நாயக்கியின் தன்மையை காதலின் உச்சியில், பக்தியின் உச்சியில் ஆழ்வார்கள் அடைவார்கள். அப்படி நம்மாழ்வாருக்கு பெண் தன்மை தானே இயல்பாக வருகிறது. பராங்குஷ நாயகியாகிறாள். இப்ப இந்த பராங்குஷ நாயகியின் காதல், இதை ரொம்ப அழகா நம்முடைய ஆச்சாரியர்கள் நம் கண் முன்னே ஒரு நாடகம் போல கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். என்ன காட்சினா, ஒரு ஊரிலே அழகான சோலை, அதன் அருகே ஒரு பொய்கை, ஒரு தோட்டம், நிறைய செடிகள் கொடிகள் மரங்கள் அங்கே வளர்ந்திருக்கின்றன, பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சோலை, அதில் மலர்ந்த மலர்களிலே தேன் வடிய வண்டுகள்லாம் ரீங்காரம் செய்கின்றன. அந்த சோலையில் நம்முடைய தலைவியான பராங்குஷ நாயகி, நம்மாழ்வாரின் பெண்பாவம் பராங்குஷ நாயகி, அவள் அப்படியே அந்த சோலையிலே தன் தோழிகளோடு உலா வராளாம். அதே சமயம் பகவான் ஸ்ரீமன் நாராயணன், அவன்தான் நாயகன், தலைவன். அவன் என்ன பண்றான், குதிரை மீது ஏறி வேட்டையாடுவதற்காக, ஒரு மானை வேட்டையாட வேண்டும் அல்லது யானையை வேட்டையாடணுங்கிறதுக்காக அந்த பக்கமாக வருகிறான். வரும்போது இந்த சோலைக்குள்ளே அவன் குதிரை வருகிறது. இந்த சோலையிலே எழுந்தருளியிருக்கும் இந்த பராங்குஷ நாயகியை குதிரை மீது வந்த தலைவனாகிய நாராயணன் பார்த்துடுறான். அவன் புள்ளிமானை தேடி வந்தான். ஆனா புள்ளிமான பார்க்கல, இந்த வள்ளிமானாகிய பராங்குஷ நாயகியை காண்கிறான். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள் என்னும்படி கண்ணும் கண்ணும் சந்தித்தன. அந்த பார்வையின் வாயிலாக உள்ளங்கள் பரிமாறிவிட்டன. இதை நம்ம உலகியல் கண்ணோட்டத்துல தயவு செஞ்சு பார்க்க கூடாது. இது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையிலான பரிமாற்றம். அப்போ ஜீவாத்மா பராங்குஷ நாயகி, பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன். இந்த ஜீவாத்மா அப்படியே பரமாத்மாவை பார்த்தவாறே அந்த பகவான் இந்த ஜீவாத்மா பராங்குஷ நாயகியின் உள்ளத்துக்குள்ளே நிறைந்து விட்டான். அது ஆச்சரியம் இல்ல, பகவானுடைய உள்ளத்திலே பராங்குஷ நாயகி நிறைந்து விட்டாள். அப்படி இருவரும் சந்திக்கிறார்கள், காதலை பரிமாறிக் கொள்கிறார்கள். ஆக மொத்தம் வந்தது எதுக்கு? வேட்டையாடுவதற்காக வந்தான். ஆனா அதை மறந்தான். பகவானும் பராங்குஷ நாயகியிடம் ஈடுபட்டு விடுகிறான்.
அதான் சொல்றாங்க இல்லையா, வேட்டையுள்ளம் வலை விரித்து வேங்கை வருமென நின்றது, வேங்கைக்காக விரித்த வலையில் வெள்ளித்தலைமான் விழுந்ததுன்னு. அவன் ஏதோ ஒரு வேங்கையை தேடி வந்தான், ஆனா வெள்ளித்தலைமானாகிய பராங்குஷ நாயகியின் உள்ளத்தை கவர்ந்து சென்று விட்டான். இப்ப பகவானுக்கு என்னாச்சு, அவர் அடுத்து உலகத்தையே நிர்வாகம் பண்றாரு இல்லையா, அவர் பாட்டுக்கு இப்படியே சோலையில் உலா வந்து கொண்டே இருக்க முடியுமா? வீற்றிருந்து ஏழு உலகத்தையும் ஆளும் பகவான். அதனால இந்த பராங்குஷ நாயகியை பிரிந்து என் வைகுண்ட லோகத்துக்கே போறேன்னு பகவான் பிரிந்து சென்று விடுகிறான். இப்போ பராங்குஷ நாயகி பகவான் தலைவன் அருகில் இருந்த வரைக்கும் ஆனந்தமாக அவன் அழகையே அனுபவித்துக் கொண்டிருந்தாள். அவன் பிரிஞ்சு போனதும் பராங்குஷ நாயகிக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விரக தாபம், பிரிவு துயர் என்பார்கள். அந்த தலைவனை பிரிந்து தலைவியாகிய பராங்குஷ நாயகி ரொம்பவும் வாடத் தொடங்கினாள். அப்படியே மெலிஞ்சு போயிட்டாளாம். தன்னுடைய நிலையை யாராவது தலைவனுக்கு எடுத்து சொன்னா நன்றாக இருக்குமே, ஏன்னா நிச்சயமாக என் மீது காதல் கொண்ட அவன் அவன் உள்ளத்துல எல்லாம் நான் நிறைந்திருக்கும் போது நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சா வந்துருவான். அப்கோர்ஸ் பகவானுக்கு எல்லாம் தெரியுங்கிறது வேற விஷயம். ஆனா இப்போ கலக்கத்தில் இருக்கும் பராங்குஷ நாயகி அவ என்ன யோசிச்சாளாம், யாரையாவது ஒருத்தரை தூதுன்னு சொல்லி அனுப்பி, இதெல்லாம் நம்ம இலக்கியங்கள்ல அற்புதமான விஷயம் தூதுங்கிறது, நம்முடைய மனத்தை இன்னொருத்தரிடம் சொல்லி இதை போய் அங்கே சொல்லுங்கள். அவ சொன்னா அந்த தலைவன் கேட்டு அடடா என்ன பிரிஞ்சு இவ்வளவு துடிக்கிறாளா, இதோ வருகிறேன்னு ஓடி வந்துருவான் இல்லையா. அப்ப யார தூது அனுப்பலாம் என்று சிந்திக்கிறாளாம் இந்த பராங்குஷ நாயகி. அப்போ எதிரே சில பறவைகள் எல்லாம் ஜோடியாக செல்கின்றன. ஆண் பறவை பெண் பறவைன்னு ஜோடியா போறது. அப்ப அதெல்லாம் பார்த்தாளாம் பராங்குஷ நாயகி, ஏ பறவைகளே, நீங்கள்லாம் ஜோடியா கணவன் மனைவி என்று இருக்கிறீர்கள், ஆனா இந்த நாயகி மட்டும் நாயகனை பிரிஞ்சு தனியா இருக்கேனே, இந்த கஷ்டம் உங்களுக்கு புரியலையா, எனக்காக தூது போக கூடாதா என்று பறவைகளை தூது அனுப்புவதுன்னு முடிவெடுத்தாளாம். இதற்கு ரொம்ப அழகாக உட்பொருளும் நம் ஆச்சாரியர்கள் சொல்வார்கள். முன்பே பார்த்தோம் அல்லவா, பராங்குஷ நாயகி ஜீவாத்மா, பகவான் எம்பெருமான் பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவுக்காக பறவைகள் தான் பெருமாள்கிட்ட தூது போறது. இந்த பறவைகள் யாருன்னா ஆச்சாரியர்கள். ஏன்னா பறவைக்கு ரெண்டு ரக்கை இருப்பது போல ஞானம் அனுஷ்டானம் ரெண்டு ரக்கை கொண்டவர்கள் ஆச்சாரியர்கள். அப்ப நமக்காக ஆச்சாரியன் தான் பகவான்கிட்ட தூது போய் அவன் அருளை பெற்று வருவார். அதை சிம்பாலிக்கா உணர்த்தும் விதமாக இந்த பராங்குஷ நாயகி பறவைகளை கேட்டுக்கொண்டாளாம், எனக்காக தூது செல்லுங்கள். அந்த வைகுண்டத்துல மூ உலகத்தையும் ஆட்சி பண்ணி கொண்டு பகவான் இருக்கான். அவன் மூ உலகத்தையும் பார்ப்பதால அதுல உள்ள இந்த ஒரு பெண் என் காதலை பார்க்க மறந்துட்டான், கொஞ்சம் சொல்லி என் காதலை எடுத்து சொல்லி அவனை பிரிஞ்சு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறத சொல்லி அவன் என்னிடம் வரும்படியாக செய்ய முடியுமா என்று பறவைகள்கிட்ட கேட்டாளாம் பராங்குஷ நாயகி. பறவைகள் சொன்னதான், அவ்வளவுதானே, தூது போகிறோம், வைகுண்டத்துக்கு போய் பகவான்கிட்ட சொல்கிறோம், உன் செய்தியை சொல்லி அவனை அழைத்து வருகிறோம். அதெல்லாம் அப்புறம், வைகுண்டத்துக்கு போக முடியுமா முடியாதா இதெல்லாம் அப்புறம், நாங்க போறோம் முயல்கிறோம். ஆனால் அந்த பறவைகள் பராங்குஷ நாயகிட்ட கேட்டது, உனக்காக நாங்கள் தூது போனால் எங்களுக்கு என்ன சன்மானம், என்ன சம்பாவனை கொடுப்பாய்? ஏதாவது கொடுத்தாதானே போக முடியும், நீ என்ன கொடுப்பாய் என்று கேட்டது. அதுக்கு பராங்குஷ நாயகி சொன்னாலாம், இது திருவாய்மொழியில 6ஆம் பத்து 8ஆம் திருவாய்மொழி முதல் பாசுரம். பொன்னுலகாளீரோ புவனி முழுதாளீரோ நன்னல புள்ளினங்காள் வினையாட்டியேன் நான் இறந்தேன் முன் உலகங்களெல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் என் நலம் கொண்டபிரான் தனக்கு என் நிலைமை உரைத்தே. ஏ பறவைகளே, என்ன தருவேன் என்றா கேட்கிறீர்கள்? எனக்காக நீங்கள் தூது போனால் நித்திய விபூதின்னு சொல்லக்கூடிய வைகுண்டத்தையே உங்களுக்கு தரேன், லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தையும் உங்களுக்கு தரேன். ஏன்னா இந்த டோட்டல் யூனிவர்ஸ் பகவானுடைய படைப்பையும் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று அவ்வுலகம், நித்திய விபூதின்னு சொல்லக்கூடிய வைகுண்டம், அது படைப்பு அழிப்பு இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு எப்போதும் இருக்கக்கூடியது. இன்னொன்னு லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், இது படைப்பு அழிப்பு இதுக்கெல்லாம் உட்பட்டது. சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் கலந்து இருப்பது, கர்மாதீனமானது. வைகுண்டம்ங்கிறது கர்மாவே அங்க வேலை செய்யாது, கர்மாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, முன் வினைகளாகிய கர்ம வினைக்கு அப்பாற்பட்டது. அங்க பகவானை அனுபவிச்சு கைங்கரியம் தான் பண்ணிட்டு இருப்போம். அப்போ அந்த spiritual யூனிவர்ஸ் நித்திய விபூதி, இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ் லீலா விபூதி. பொன்னுலகு ஆளீரோங்கிற பராங்குஷ நாயகி, பொன்னுலகம்ங்கிற நித்திய விபூதி வைகுண்டம் வேணுமா தரேன். புவனி முழுது ஆளீரோ, புவனின்னு சொல்லக்கூடிய இந்த லீலா விபூதி இந்த பிரபஞ்சம் வேணுமா அதையும் தரேன். நன்னல புள்ளினங்காள், ஏ பறவைகளே போங்கோன்னா. இந்த பாசுரம் எங்கேயே கேட்ட மாதிரி இல்லை, கேட்டிருப்பீங்க. 2.0 படம் இந்த பாட்டோட தான் ஆரம்பிக்கும். அக்ஷய்குமார் முதன் முதல்ல பொன்னுலகாளீரோ புவனி முழுதாளீரோ நன்னல புள்ளினங்காள் என்று பறவைகளை பார்த்து சொல்லிக்கொண்டே நடந்து வருவார் 2.0ல முதல் சீன்ல. அது நம்மாழ்வாருடைய பாசுரம் தான் அது. ஆகையினால இப்படி பராங்குஷ நாயகி பறவைகள்கிட்ட சொல்றாளாம், வைகுண்டம் வேணாலும் தரேன், இந்த உலகம் வேணாலும் தரேன்னா. பறவைகள்லாம் சிரிச்சுது. ஏ பராங்குஷ நாயகி, நீயே இந்தூர்ல இருந்துட்டு பகவானை தேடின்னு இருக்க, உன்னால வைகுண்டத்தை எப்படி கொடுக்க முடியும், இந்த பூமியை எப்படி கொடுக்க முடியும், இதெல்லாம் உன் சொத்தான்னு கேட்டதாம். பராங்குஷ நாயகி சிரித்து கொண்டே பதில் சொன்னாளாம், அது அப்படி இல்லம்மா பறவைகளே, நீங்கள்லாம் எனக்காக பகவான்கிட்ட போய் தூது சொன்னா அவன் எனக்காக மனம் இறங்கி கருணை காட்டி என்னை தேடி வந்து என்னை அவன் மணந்து கொள்வான். அந்த பகவான் என்னை மணந்து விட்டால் அவனுக்கு நான் மனைவி ஆயிடுவேன். இந்த பராங்குஷ நாயகியை அந்த நாராயணன் மணந்து கொண்டால் அவனுக்கு நான் மனைவி ஆயிடுவேன். அவனுக்கு நான் மனைவி ஆயிட்டா அவனுடைய எல்லா சொத்திலும் எனக்கும் பங்குண்டு இல்லையா? கணவனுடைய சொத்துன்னா அதுல மனைவிக்கு பங்குண்டா இல்லையா? பராங்குஷ நாயகி சொல்றா, நித்திய விபூதி பகவான் சொத்து தான், லீலா விபூதியும் அவன் சொத்து தான், சந்தேகம் இல்லை. நித்திய விபூதினா எப்போதும் இருக்கக்கூடியது, லீலா விபூதினா பகவான் படைத்தல் காத்தல் அழித்தல் உள்ளிட்ட விளையாட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடியது.
ரெண்டும் அவர் சொத்து தான். நான் அவருக்கு மனைவி ஆயிட்டா அவர் சொத்துல எனக்கும் பங்கு வந்துடும் இல்லையா? அதனால நீங்க போய் தூது சொன்னால் நான் கொடுப்பேன்னா என்ன தாத்பரியம்னா, நீங்க தூது சொல்லிட்டா அவன் என்னை மணந்து கொள்வான், அவனையே நான் மணந்து கொண்டு விட்டால் இதையெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல் எனக்கு வந்துவிடும், அதனால நான் தருவேன், எனக்காக தூது போங்கோன்னு சொல்கிறாளாம் பராங்குஷ நாயகி. அதுதான் பொன்னுலக ஆளீரோ புவனி முழுது ஆளீரோ நன்னல புள்ளினங்காள். அப்ப நித்திய விபூதி லீலா விபூதி ரெண்டையுமே நான் சம்பாவனையா தருவேன், ஏன்னா அவனை மணந்தால் அதுலலாம் எனக்கும் பங்கு வந்துடும், தூது போங்கோன்னு சொல்றாளாம் பராங்குஷ நாயகி. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பக்தனை பகவான் ஏற்று அங்கீகாரம் பண்ணிட்டான்னா தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் பக்தா உனக்கு தானே கொடுத்துட்றானா. அப்போ ஒரு பக்தனுக்கே அந்த மாதிரி கொடுப்பான்னா பெருமாளுக்கு எப்போதும் மனைவியாக தேவியாக அவனை விட்டு பிரியாதவளா இருக்காளே மகாலட்சுமி. பெருமாளுடைய எல்லா சொத்திலும் மகாலட்சுமிக்கு பங்கு உண்டா இல்லையா? அப்ப நிச்சயமாக நீங்களே சொல்லிவிடுவீர்கள், சுவாமி ஆள வந்தாரே சாதிக்கிறார். காந்தஸ்தே புருஷோத்தமஹா பணிபதி ஷையா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா யவனிகா மாயா ஜெகன்மோகினி. பெருமாளுடைய ஆதிசேஷ படுக்கைனா அதுல பிராட்டிக்கும் பங்கு உண்டு. பெருமாளுக்கு கருடன் வாகனம்னா பிராட்டிக்கும் அதிலே ஷேர் உண்டு. அதனால பகவானுக்கு என்னென்ன சொத்து உண்டோ அது எல்லாவற்றிலும் மகாலட்சுமிக்கும் பங்கு உண்டு. விபூதிகி என்றால் சொத்துன்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்ல. நித்திய விபூதின்னு வைகுண்டத்தை சொல்றோம்னா அது அவனுக்கு நிலையான சொத்துன்னு அர்த்தம், மாறாத சொத்து. லீலா விபூதின்னு இந்த பிரபஞ்சத்தை சொல்றோம்னா படைத்தல் காத்தல் அழித்தல் இதற்கு உட்பட்ட சொத்து. அப்ப அந்த சொத்து இந்த சொத்து, நித்திய விபூதி லீலா விபூதி அத்தனையும் பகவானுடையதுனாலும் அவன் தேவியாகிய பிராட்டிக்கும் எல்லாத்துலயும் ஈக்குவல் ஷேர் இருக்கு இல்லையா? அதனாலதான் மகாலட்சுமியும் விபூதிகி என்றே அழைக்கப்படுகிறாள். பகவானுடைய அத்தனை சொத்துகளையும் தன்னதாக கொண்டவள்னு பொருள். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருக்தி, கஸ்மாத் விபூதிகி பிரதிதாப்திஜாதா விபூதிரைஸ்வர்யம் இதீரியதே தத் நித்யம் ச லீலேதி விசேஷ்யமானம் தஸ்யா யதோ வேதவிதோ வதந்தி. ஆகையினால பெருமாளுக்கு என்னென்ன சொத்துகள்லாம் உண்டோ பகவானுடைய அனைத்து சொத்துகளிலும் பிராட்டிக்கும் பங்கு உண்டு. அதனால பகவானுடைய அனைத்து சொத்துகளையும் உடையவள் விபூதிகி, பகவானுடைய அனைத்து சொத்துகளையும் உடையவள் என்று பிராட்டி அழைக்கப்படுகிறாள். ஆறாவது திருநாமம் விபூதிகி. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருநாங்கூர் வைகுந்த விண்ணகரத்திலே வைகுந்தநாதனாக பகவான் விளங்க, அருகிலே வைகுந்தவல்லி தாயாராக அந்த வைகுண்டநாதனுக்கு என்னென்ன சொத்தோ எல்லா சொத்தும் எனக்கு உண்டுன்னு வைகுந்தவல்லி தாயாராக விளங்கக்கூடிய அந்த திருநாங்கூர் வைகுந்த விண்ணகரத்து வைகுந்தவல்லியை தியானித்துக் கொண்டு விபூத்தியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் இழந்த சொத்துகள் கிடைத்து கிடைத்த சொத்துகள் அனைத்தும் நிலைக்கும்படி அந்த மகாலட்சுமி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.